Welcome back to my Info Crate YouTube channel. ஒரு தந்தை தனது மகளை கண்காணிக்கும் வினோதமான முறையை காட்டும் வீடியோ சமீபத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ இணையவாசிகள் மத்தியில் பரவலான கவனத்தை ஈர்த்துள்ளது. பாகிஸ்தானில் தனது மகளின் பாதுகாப்பிற்காக ஒரு தந்தையின் அர்ப்பணிப்பு தனித்துவமான நிலையை எட்டியுள்ளது. ஒவ்வொரு தந்தையும் தனது மகளை பாதுகாப்பான நிலையில் வைத்திருக்க விரும்பினாலும், இந்த பாகிஸ்தானிய தந்தை தனது மகளின் தலையில் சிசிடிவி கேமராவை பொருத்தி அவளது பாதுகாப்பையும் உறுதி செய்துள்ளார். இந்த விசித்திரமான நடவடிக்கை அவர் தனது மகளை எந்த அளவிற்கு பாதுகாக்கிறார் என்பதை பிரதிபலிக்கிறது. அந்த வீடியோவில் அந்த பெண்ணை ஒருவர் பேட்டி எடுத்ததையும் அவரது தலையில் பெரிய சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருப்பதையும் காணலாம். இந்த சிசிடிவி கேமராவை யார் தலையில் வைத்ததென்று அந்த பெண்ணிடம் கேட்டதற்கு, தன்னை கண்காணிக்க தன் தந்தை அதை செய்தார் என்று பதிலளித்தார். பின்னர், உன் அப்பா கேமராவை நிறுவும் போது ஆட்சேபனை தெரிவிக்கவில்லையா என்று நேர்காணல் செய்பவர் கேட்க, அதற்கு அவள் இல்லை என்று பதிலளித்தாள். நேர்காணல் செய்பவர், உனது தந்தை உன்னை பாதுகாக்க விரும்புகிறாரா என்று கேட்க, அவள் ஆம் என்றும் கூறுகிறார். அந்த பெண்ணும் தனது தந்தை தனது காவலர் என்பதை ஒப்புக்கொள்கிறார். இந்த வீடியோ எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டது. பல பயனர்கள் சிரிக்கும் எமோஜிகளுடன் பதிலளித்துள்ளனர். இதுபோல தகவல்கள், செய்திகள் மற்றும் வைரல் அண்ட் ட்ரெண்டிங் வீடியோஸ்க்கான எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள்.